திமுகவின் பிரதான கூட்டணி கட்சியான காங்கிரஸ், இதுதான் பக்கத்து மாநிலத்தில் கர்நாடகாவில் இருக்குது. அவங்க காவேரி தராங்க, அதெல்லாம் அது அடுத்த விஷயம். அவங்க வந்து இப்போ ஒரு விஷயத்தை அவங்க பூதாகரமாக கிளப்புறாங்க. நாடு முழுவதும் மிகப்பெரிய ஒரு எதிர்ப்பலையில் காங்கிரஸ் மேலே ஏற்படுத்தியிருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து கர்நாடகாவில் இருக்கிற கன்னடத்தில் இருக்க அனைத்து வேலையும் அப்படின்னு இருக்காங்க. எப்படி அவங்க அந்த அந்த தீர்வு சட்ட வரைவு கொண்டு வர முடிவு பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா வந்து மேலாண்மை, அதாவது அட்மினில் வந்து 50% கன்னடர்களுக்கு கட்டாயமாக இருக்க வேண்டும். மேலும் நான் அட்மின்ஸ், அதாவது மேலாண்மை சம்மந்தப்படாத இதில் வந்து 75% கன்னடர்களுக்கும், சிஎன்டி பிரிவில் வந்து 100% கன்னடர்களுக்கே அந்த வேலைவாய்ப்பு ஏற்படுத்தணும், அதை கண்காணிக்க ஒரு அரசு அதிகாரி நாங்கள் நியமிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி பண்ணாத நிறுவனங்களுக்கு அபராதம் விதிக்கப்படும், 10,000 இருந்து 20,000 வரைக்கும் மாதம் அபராதம் விதிக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய லெவலில் ஒரு சட்ட வரைவுலாம் கொண்டு வர முடிவு பண்ணாங்க. இதை கொண்டு வர முடிவு படும் இந்த செய்தி வெளியே வந்த போது, கசிந்த பொழுது அங்கே இருக்கக்கூடிய மிகப்பெரிய எல்லா தொழில் நிறுவனங்களும் மிகப்பெரிய கண்டனத்தை ஏற்படுத்த பிறகு சரணடைஞ்சிருச்சு, பின்வாங்கிடுச்சாங்க. அதாவது நாங்கள் வந்து அப்படியே மறுவரைவு செய்து நாங்கள் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு இதை ஒரு மாயத்தோட்டத்தை ஏற்படுத்துகிறார். ஆனால் உண்மையிலே வந்து இப்போ எல்லாரும் சொல்லக்கூடிய வார்த்தை பின்வாங்கி சரணடைந்துட்டாங்க, பயந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இப்படி ஒரு செய்தி வந்திருக்கு. இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
இந்த அறிவிப்பு வெளியான உடனே ஆந்திராவினுடைய சந்திரபாபு நாயுடும் சரி, இல்லை கேரளாவினுடைய பினராயி விஜயனும் சரி, என்ன சொன்னார்கள்? எங்கள் மாநிலத்துக்கு வாங்க எல்லாரும், இங்கே இந்த மாதிரியான ரெஸ்ட்ரிக்ஷனே கிடையாது அப்படின்னு சொல்லி, நாங்கள் வந்து திறனை மட்டும்தான் நாங்கள் பார்க்குறோம், திறமையை வைத்து நாங்கள் எடுத்துக்கொள்வோம் அப்படின்னு அவங்க பக்கம் அறிவிப்பு வெளியிட, அந்த மாநிலத்திலேயே கூட அவர்களுக்கு பல எதிர்ப்பு வர வேற வழியே இல்லாமல் இதை வந்து பின்வாங்கியிருக்காங்க. இது என்ன அப்படின்னு சொன்னால், இன்றைக்கி வந்து இந்த காங்கிரஸ் வந்து இந்த வேலையை வந்து இன்றைக்கி இதை செய்திருக்கிறார்கள். இதே போன்ற ஒரு சூழ்நிலை வந்து ஏற்கனவே தமிழகத்தில் நிலவி வந்து கொண்டிருக்கிறதை நம்ம பார்க்குறோம். இதே மாதிரியான கோரிக்கைகள் தமிழகத்திலையும் பல வைக்கிறார்கள். இன்னும் சொல்ல போனால் தனியார் நிறுவனங்களில் கூட வெளி மாநிலத்தைச் சேர்ந்தவர்கள் வேலைக்கு இருக்கக்கூடாது, தனியார் நிறுவனங்களிலும் கூட ஜாதி அடிப்படையில் வேலை வாய்ப்புகள் உருவாக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இன்னும் சொல்லப்போனால் இப்போ வந்து இந்த அறிவிப்பு வந்து கர்நாடகாவில் வெளியில் வந்தோடனே அங்கே இருக்கக்கூடிய தனியார் நிறுவனங்கள்லாம் கடும் எதிர்ப்பை தெரிவிக்க தொடங்கினார்கள். ஏன்னா பெங்களூரில் வந்து நமக்கு தெரியும், எலக்ட்ரானிக் சிட்டின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடிய பெங்களூர்
தொழில்நுட்பத்துறையில் ஹப்புன்னு சொல்லக்கூடாது.
ஹப்புன்னு சொல்லுவாங்க. ஸோ அங்கே இருக்கக்கூடிய ப்ரைவேட் கம்பெனிகள் எல்லாருமே, அதனுடைய தொழிலதிபர்கள் எல்லாருமே அவங்களுடைய கண்டனத்தை பதிவு செய்ய தொடங்கினார்கள். இதனுடைய காரணமாக தான் இப்போ அவங்க அதை பின்வாங்கியிருக்கிறார்கள். தமிழகத்திலையும் பாருங்கள், இதே போல ஒரு கோரிக்கை, தனியார் நிறுவனங்களையும் இந்த மாதிரியான இடஒதுக்கீடுகளை கொண்டு வர வேண்டும். கொஞ்சம் காலத்துக்கு முன்னாடி இதே போல ஒரு பிரச்சனையை எடுத்து தமிழகம் முழுவதும் கூட இதுக்காக போராட்டங்கள்லாம் நடத்தினார். சீமான் கூட இதை போல பல போராட்டங்களை இதுக்கெல்லாம் நடத்தினார். அதே போல் தமிழகத்தில் இருக்கக்கூடிய IT sector எல்லாத்துலேயும் கூட இந்த மாதிரியான இந்த மாதிரி இடஒதுக்கீடு பிரகாரம் தான் வேலை வாய்ப்புகளை கொடுக்கப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு ஜெகத் காஸ்பர் கூட இதுக்காக குரல் கொடுத்தார். நம்ம இதெல்லாம் பார்க்குறோம் பல கோரிக்கைகள்.
யார் பாதிரியார்? அந்த பாதிரி
பாதிரியார்.
இப்படி இது என்ன அப்படின்னு சொன்னால், அது இதே போல் இன்னொரு சம்பவத்தையும் நான் இந்த இடத்துல சொல்லணும். சேலத்தில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இப்போ அதிக அளவில் வந்து மார்வாடிகள் வந்து கடைகளை வைத்திருக்கிறார்கள், வியாபாரம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களை வந்து எதிர்த்து கொண்டிருக்கிறார்கள். காரணம் என்ன அப்படின்னா, அந்த பகுதியில் வந்து துலுக்கர்களால் வந்து வியாபாரம் செய்வது இந்த மார்வாடிகளால் தடுக்கப்படுகிறது என்பதால் துலுக்கர்களுக்காக ஆதரவாக இந்த மார்வாடிகளை ஒழிப்பதற்கு அங்கே வந்து இன்றைக்கி இவங்க வந்து போராட்டம்லாம் நடத்திட்டு இருக்காங்க. தொடர்ந்து வந்து இந்த இப்போ கூட கைதானரே சாட்டை துரைமுருகன் இவங்கெல்லாம் அதற்காக போராட்டம் நடத்தியிருக்காங்க, நிறைய பேசியிருக்காங்க. ஏற்கனவே தமிழகத்தில் இதனால தான் இந்த பிரச்சனையும் வந்தது, வெளிமாநில தொழிலாளர்கள் பிரச்சனை வந்தது, அவர்கள் தாக்கப்பட்ட சம்பவம் எல்லாத்தையும் நம்ம இங்கே பார்க்குறோம். ஆனால் இந்த வெளிமாநிலத்தில் இருக்கிறவங்க வந்து இங்கே வேலை செய்யக்கூடாது, இங்கே இருக்க மக்களுக்கு தான் வேலை அப்படின்னு சொல்லி குரல் கொடுக்கக்கூடியவர்கள் பங்களாதேஷிலிருந்தோ பீகாரிலிருந்தோ அசாமிலிருந்தோ ஊடுருவி வந்த துலுக்கர்களை மட்டும் இவர்கள் கண்டுகொள்வதில்லை. ரோஹிங்கியாக்களையோ அந்த மாதிரி வந்து இங்கே வேலை செய்பவர்களை பற்றி இவங்க வந்து யாரும் கவலைப்படுறதில்லை. இங்கே உண்மையிலேயே உங்கள் மாநில பாசம் வெளியிலேருந்து வந்து இந்த மக்களுக்கு உரிய உரிமை பறிபோகிறது அப்படிங்கிறவங்க இவர்களால் இந்த உரிமை பறிபோகுது, ஏன் இந்த சட்டவிரோத ஊடுருவல்களை உள்ளே விடுறீங்களே? போலி பாஸ்போர்ட்டு, போலி ரேஷன் கார்டு, போலி ஆதார் அட்டை இதெல்லாம் வைத்து கொண்டு இங்கே வந்து செட்டில் ஆகி இங்கே இருக்கிற கம்பெனிகளில் வேலையில் வந்து சேர்ந்துருக்காங்களே, அப்போல்லாம் இங்குள்ள நேட்டிவ் மக்களுக்கு அவர்களால் பாதிப்பு ஏற்படாதா? அவர்களுடைய வேலை வாய்ப்பை தட்டி பறிக்கப்படாதா? ஏன் அதை வந்து எந்த அரசாங்கமும் தடுத்து நிறுத்த மாட்டேங்குது? அப்போ இங்கே தமிழக அரசு உட்பட சிஏஏக்கு வந்து ஏன் எதிர்ப்பு தெரிவித்தாங்க? சிஏஏ என்னங்க, இந்த மாதிரி வந்து ஊடுருவல் வெளியிலேருந்து ஊடுருவி லோக்கலில் இருக்கிற மக்களுக்கு இவர்களால் கஷ்டம் வருது சட்டவிரோத ஊடுருவல்னால அப்படிங்கிறதான பாயிண்ட்டு. அப்போ ஏன் நீங்கள் வந்து அந்த சிஏஏக்கு வந்து இப்போ நீங்கள் வந்து ஆதரவு தெரிவிக்காமல் எதிர்ப்பு தெரிவிச்சிங்க? ஆக மொத்தத்தில் இது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த மாதிரியாக இதனால் பல பிரச்சனைகளும் வரும். இப்போ தனியார் நிறுவனங்கள் என்ன செய்வாங்க, இது போல் ஒரு சூழ்நிலை வருது, அப்போ அந்த தனியார் நிறுவனங்கள் என்ன பண்ணுவாங்க, நம்மளால் வந்து இந்த மாநிலத்தில் வந்து நம்ம வந்து நம்மளுடைய கம்பெனியை நடத்த முடியாது. ஏன்னா உங்களுக்கு வந்து ஒரு தொழில் அப்படிங்கிறது தகுதியினுடைய அடிப்படையில் நிர்ணயிக்கப்பட வேண்டிய ஒன்று. தகுதியினுடைய அடிப்படையில் நீங்கள் நிர்ணயிக்கப்படும் பொழுது தான் உங்களுக்கு வந்து அதனுடைய தரம் இருக்கும், அந்த கம்பெனியினுடைய வளர்ச்சி இருக்கும், அது எல்லாமே இருக்கும். அப்போ இந்த மாதிரியான நெருக்கடிகள் அரசாங்கத்திலேருந்து வந்ததுன்னா அந்த கம்பெனிகள் அந்த மாநிலத்தை விட்டு வெளியே செல்லும். தமிழகத்திலே இது மாதிரி பல கம்பெனிகள் வெளியில் போச்சு பல காரணங்களால். இதுவும் ஒரு காரணமாக நாளைக்கு அமையும். அப்போ அவங்க அந்த விட்டு வெளியில் போவார்கள்.
அப்போ லோக்கலில் என்ன ஆகும் அப்படின்னு சொன்னால் ஒரு பிரிவினை இந்த இடத்துல உருவாகும். அப்போ இந்த அரசியல் கட்சிகள்லாம் என்ன நினைக்கிறாங்க, இந்த மாதிரியான கோரிக்கைகளை வைத்து இருக்கக்கூடிய மக்களிடையே ஒரு பிரிவினையை ஏற்படுத்தி இங்கேருந்து நீ அங்கே போகக்கூடாது, அவனை பார்த்தா இவங்களை அடிக்கணும், இப்போ இந்த மாநிலத்துலேருந்து அந்த மாநிலத்துக்கு தமிழன் போனாலே அவன் அங்கே இருக்கிற கன்னடியன் இங்கே இருக்கிற தமிழன் அடிப்பான், தமிழ்நாட்டுக்குள்ளே கன்னடக்காரன் வந்தானா தமிழ்நாட்டுக்காரன் அவனை அடிக்கிறது, இது போல் ஒரு ஒற்றுமையின்மையை நாடு முழுவதும் ஏற்படுத்துவதற்கு இது உதவும். இது வேறு என்ன உதவ போகுது? இதெல்லாம் தான் இதுக்காக உதவும். ஆனால் அதே சமயத்தில் நீங்கள் ஒரு விஷயத்தை யோசிச்சு பாருங்கள், நாடு முழுவதும் எங்கே வேணால் யார் வேணால் வேலைக்கு போகலாம், எங்கேருந்து எங்கே திறமை உள்ளவர்களோ அங்கே திறமை உள்ளவர்களோ அந்த வேலைக்கு செல்கிறார்கள் அப்படிங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும் பொழுது இந்த தேசத்தை முழுமையாக அந்த மக்கள் உணர்வதற்கான ஒரு வாய்ப்பு. இங்கிருந்து அங்கே செல்லும் பொழுது அங்கே போய் என்ன ஒரு விதமான வளர்ச்சியை கொடுக்கலாம், அந்த பகுதி இங்கிருந்து ஒரு திறமையானவர்கள் வேறொரு பகுதிக்கு சென்றால் அங்கே உள்ள திறமையான வளர்ச்சியை ஏற்படுத்த முடியும். அப்போ என்ன ஆகும்னா அந்த நாடு முழுவதும் ஒரு மிகப்பெரிய ஒரு ஒற்றுமை ஏற்படும். இந்த ஒற்றுமையின் மூலமாக இந்த நாடு மேலும் மேலும் வளர்ச்சி அடைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் அது எதுவுமே நடக்கக்கூடாது, பிரிந்து தான் செல்ல வேண்டும், ஒவ்வொரு மாநிலங்களும் தனித்தனியாக பிரிஞ்சு செல்ல வேண்டும் என்கூடிய ஒரு பிரிவினைவாதை விளைவிக்கக்கூடிய இந்த மாதிரியான கோரிக்கையை இன்றைக்கி செய்வதற்கு இன்றைக்கி முயற்சி பண்ணிருக்கிறது. ஏற்கனவே தமிழகமும் இதற்கு பல முயற்சிகளை செய்கிறது. ஆனால் அதற்கு பெருமளவில் ஆதரவு கிடைக்காததனால் அந்த முயற்சி செயல்படாமல் இருக்கிறது. ஆனால் இதுவும் இந்த எல்லாமே எதற்குன்னு பார்த்தீங்கன்னா பிரிவினைக்காக உள்ளவது தான் இது. இது இல்லாமல் நாடு முழுவதும் ஒற்றுமையாக மக்கள் எங்கு வேண்டுமானாலும் சென்று வேலை செய்ய முடியும் என்கிற நிலைதான் இந்த நாட்டை வளர்ச்சிக்கு உதவும் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும்.